ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணலாம். ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வேக வச்சுக்கலாம். வெங்காயம் வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வணக்கலாம். செவக்கிற வரைக்கும் வறுத்திக்கலாம். வேக வச்சு உரிச்சு வச்சுருக்கோம் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்க போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டுக்கப்புறம் நல்லா வணக்கலாம். என்ன அளவுக்கு கிளறீங்களோ உப்பு இதெல்லாம் போயிடும். எனக்கு இந்த உருளைக்கிழங்குலாம் ரொம்ப பிடிக்கும். நான் தான் விரும்பி சாப்பிடுவேன். சாம்பார் சாம்பாரோட உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு இப்படி தான் பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் லைக் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் லைக் பண்ணேன்னா இப்படியே அமுத்தி விட்ருங்க. எனக்கும் டியூஷனுக்கு நேரம் ஆச்சு, நாங்கள் கிளம்பி போயிட்டு வரோம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே பாய், இன்னொன்று வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.